ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு கட்டங்களும் ஒன்பது நவ கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை வந்து ஒரு மனுஷாளுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத அந்த ஒவ்வொரு கட்டங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து விரிவாக சொல்லியிருந்தோம். அந்த வகையில் வந்து அந்த ஒவ்வொரு கட்டங்களும் எந்தெந்த கட்டங்கள் எந்தெந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது லக்னம் அப்படிங்கிறது. ஒரு ஜாதக கட்டத்தில் வந்து முதல் பாவம் என்று சொல்லக்கூடிய முதல் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்ன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கும் பொழுது அந்த லக்னத்தை வச்சு அந்த ஜாதகருக்கு என்னென்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்னு எடுத்துக்கும் பொழுது பொதுவாகவே லக்னம் அப்படிங்கிறது, அதாவது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது அந்த குழந்தையினுடைய பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணிக்கும் பொழுது அதற்கு தகுந்த சூரிய உதயாதி நாளையை பொறுத்து இந்த லக்னம் அப்படிங்கிறது மாறுபடும். அது மேச லக்கணமாக இருக்கலாம், ரிஷப லக்கணமாக இருக்கலாம், மிதுன லக்கணமாக இருக்கலாம், கடக லக்கணமாக இருக்கலாம், சிம்ம லக்கணமாக இருக்கலாம், கன்னி லக்கணமாக இருக்கலாம், துலா லக்கணமாக இருக்கலாம், விருச்சிக லக்கணமாக இருக்கலாம், தனுசு லக்கணமாக இருக்கலாம், மகர லக்கணமாக இருக்கலாம், கும்ப லக்கணமாக இருக்கலாம், மீன லக்கணமாக இருக்கலாம். இந்த பன்னிரெண்டு லக்கணங்களில் எந்த லக்கணம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு சம்பந்தப்பட்ட அந்த நாள், தேதி, திதி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலே அன்றைய நாள் இருக்கக்கூடிய சூரிய உதயாதி நாளிகை. இந்த சூரிய உதயாதி நாளிகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் வந்து உதயாதி நாளிகை மாறுபடுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக மிக மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சாதாரணமாக இப்போ வந்து வால் கிளாக்கில் மணி பார்க்குறோம் இல்லையா, அந்த மணி பார்க்கும் பொழுது நம்ம சென்னையில் பார்த்தாலும் சாயங்காலம் அஞ்சு மணினா அஞ்சு மணி தான், திருச்சியாக இருந்தாலும் அதே அஞ்சு மணி தான், கோயம்புத்தூராக இருந்தாலும் அதே அஞ்சு மணி தான். ஆனால் இந்த சூரிய உதயாதி நாளிகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாள் அந்த அஞ்சு மணி அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இன்றைக்கு காலையில் சரியாக ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படி இருந்துன்னு வைங்களே, அந்த ஆறு மணி அப்படிங்கிறது, அதாவது மணி அப்படிங்கிறது வேணால் திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை சம்மந்தப்பட்ட நகரங்களுக்கு ஒரே மாதிரி இருந்துட்டு இருக்கலாம் நான் சொல்லக்கூடிய மணி கணக்கு. ஆனால் சூரிய உதயாதி நாளையே அப்படிங்கிறது சென்னைக்கும் திருச்சிக்கும் போக வேண்டியதில்லை, சென்னைக்கும் கோயம்புத்தூர் போக வேண்டியதில்லை, சென்னைக்கும் செங்கல்பட்டுக்குமே உதயாதி நாளிகை மாறுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது சென்னையில் வந்து சுமார் ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு பதினேழு ஆறு பதினெட்டுக்கெல்லாம் வந்து செங்கல்பட்டில் சூரிய உதயாதி நாளிகை வந்து மாறுது அப்படிங்கிறது மிகப்பெரிய சூட்சமம் வந்துட்டு இருக்குது. அதனால தான் ஜாதக கணிக்கும் பொழுது மிக மிக தெளிவாக நம்ம வந்து ஒவ்வொரு வினாலையை வந்து சரியான கணக்கெடுக்கலை அப்படின்னா அந்த ஜாதகருக்கு உண்டான அந்த கிரக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நவகிரகங்கள் இடம் மாறி வர்றதுனால அந்த ஜாதகருக்கு சொல்லக்கூடிய பலன் வந்து மாறுபடுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதனால கண்டிப்பாக மணிக்கணக்கு அப்படிங்கிறது ஒரு குழந்தை வந்து வீட்டில் அல்லது மருத்துவமனையில் பிறக்கும் பொழுது அந்த சரியான மணி சரியான தேதி அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே சரியான அன்றைய நாளுக்கு உண்டான உதயாதி நாளிகை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக வந்துட்டு இருக்குது. ரெண்டாவது எந்த ஊரில் பிறகுது அப்படிங்கிறது அந்த ஊருக்கு உண்டான ஒரு மணி சம்மந்தப்பட்ட சூரிய உதயாதி நாளிகை மாறுபடுது. இந்த விஷயங்களை சரியாக எடுக்கும் பொழுது முறையான பலனை யாராக இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த லக்னம் அப்படிங்கிறது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லக்னம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லக்னம் அப்படிங்கிற முதல் பாவம், லக்னம் அப்படிங்கிற முதல் ஸ்தானத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஜாதகருடைய அழகு சம்பந்தப்பட்ட உருவ அமைப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது அழகு நிலையம் போகாமலே அவர் அழகாக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். அவருடைய உயரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அவருடைய உருவ அமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அங்க லட்சணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அவருடைய குண நலன்கள் அப்படிங்கிறது, அதாவது குழந்தை பிறக்கும் பொழுது எவ்வளவு நல்லவராக இருந்துட்டு இருந்தால் கூட வாழுகிற வாழ்க்கையில் அவர் நல்லவராக வாழ முடியுமா அல்லது தீய நட்புகளோடு சேர முடியுமாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி அவருடைய நிறம் சம்பந்தப்பட்ட, அதாவது எல்லோருமே சிவப்பாக ஆகணும் அப்படிங்கிற விஷயம் ஒரு ஏக்கமாக வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய நிறம் சம்மந்தப்பட்டது, உங்களுடைய ஸ்கின் சம்மந்தப்பட்ட தோல் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து மா நிறமாக இருக்குமா, சிவப்பாக இருக்குமா அல்லது கருப்பாக இருக்குமாங்கிற விஷயத்தை வந்து பொறுப்பாக சொல்லக்கூடிய விஷயம் இந்த லக்கணத்தில் இருந்துட்டு இருக்குது. அவருடைய உயரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த லக்கணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அவருடைய குணநலங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை லக்கணத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி அவருக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எந்த வயசுல யோகம் வருது அப்படின்னு கணக்கிடுறதுக்கு முன்னாடி அந்த யோகம் எந்த வயசுல வந்தாலும் அது எத்தனாவது திசையை அந்த திசை வருது, அந்த யோகத்தை இந்த லக்னம் அனுபவிக்க முடியுமாங்கிற விஷயத்தை வந்து சூட்சமமாக துல்லியமாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு லக்னம் அப்படிங்கிற பாவத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இதே மாதிரி அதாவது ஜாதக ரீதியான அறியப்படாத தெரிய வேண்டிய மிகப்பெரிய சூட்சமங்களை யூடியூப்ல ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா இன்னும் விளக்கமாக விரிவாக பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Doctor K. Ram.